September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உளுந்த வடை எப்படி மொறு மொறுன்னு செய்யலாம் அப்படின்றது தான். டீ கடையிலலாம் நம்ம சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, நல்லா குண்டு குண்டாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பார்க்குறதுக்கே நம்மளுக்கு ஆசையாக இருக்கும், போகும்போதே அதை எடுத்து சாப்பிட்லாமான்னுட்டு. கண்டிப்பாக அதை நம்ம வாங்கி சாப்பிடாம போயிருக்கவே மாட்டோம். அதை தான் இப்போ நம்ம வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். அது வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. ulundha vadai பண்ணுறதுக்கு 1/4 கிலோ உளுந்து 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 மணி நேரத்துக்கு கம்மியாக ஊறிச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா அரைப்படாது, ஊறி இருக்காது, உளுந்து மாவு காணாது, உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்காது. நல்லா புசு புசுன்னு வரும் பார்த்தீங்களா மாவு நம்ம கிரைண்டரில் அரைச்சாக்கா அது மாதிரி வராது. இப்போ நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம், அதனால நம்ம 2 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். அதுக்கு மேலே ஆனாலும் பரவாயில்ல, கம்மியாக ஆச்சுன்னாக்கா உங்களுக்கு வந்து மாவு காணாது, இந்த சாஃப்ட்னஸ் வராது. இப்போ வந்து இதை மிக்சியில் நம்ம அரைக்கணும். தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, தண்ணி தெளிச்சுக்கணும். கையால் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைச்சிக்கணுமே தவிர தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் வடை தட்டுறதுக்கு நம்மளுக்கு வராது. இது அரைச்சிக்கணும். இது பாதி அரைப்படும் போதே நம்ம அதில் கொஞ்சம் பொருள்லாம் சேர்க்க வேண்டி வரும். பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கலாம். 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு. இது எல்லாமே நான் வந்து உளுந்தோடய சேர்த்து அரைச்சிருவேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது இந்த மிளகாலாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எடுத்துகிட்டு சாப்பிட தெரியாது. நம்ம முழுசாக போட்டோம்னா அவங்களுக்கு டக்குன்னு ஒரு பச்சை மிளகா கிடச்சிச்சின்னா போதும், அப்புறம் வடையே வேணாம் எனக்கு, அது காருது உரைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம அரைச்சிட்டோம்னா அவங்களுக்கு அது தெரியாது, மாவோடைய மஞ்சு போயிடும், நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், அவங்க சாப்பிட்றதும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இது எல்லாமே சேர்த்து ஒன்றா அரைச்சிட்டு வந்துடுறேன். மாவு இது மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கோங்க. தண்ணியை தெளித்து அரைக்கணும், ஊற்றிடாதீங்க. அப்போ தான் வடை தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சு விட்டு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி இப்படி பிசைஞ்சு விட்டுருங்க, அப்போ தான் மாவோட சேரும். இந்த மாதிரி பிசைஞ்ச மாதிரி சேர்த்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை இதில் சேர்த்துருவோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன், ஒரு 1.25 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதிகமாகிடுச்சுன்னா கஷ்டமாயிடும். கம்மியானா கூட நம்ம ஃபஸ்ட்டு வடை சுட்டு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இது எல்லாமே ஃபஸ்ட்டு பிசைஞ்சிருவோம்.
இது மாதிரி பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக தான் நம்ம அரிசி மாவை இதில் சேர்க்க போகிறோம். 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை முன்னாடியே போட்டு பிசைஞ்சிங்கன்னா உள்ளே போயிடும். இப்போ லாஸ்ட்டாக போட்டு ஒரு பைண்டிங் மாதிரி பிசைஞ்சிட்டோம்னா மேல் பக்கம் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும் வடை. அதனால தான் இதை லாஸ்ட்டில் போடணும். 2 ஸ்பூன் அரிசி மாவு போடுறேன். அதிகமாக போடாதீங்க. அதிகமாக போட்டிங்கன்னா மாவில் வந்து அரிசி மாவு அதிகமாகி வெயிட் ஆகிடும் மாவு. அது வந்து புசு புசுன்னு மேலே வந்து எம்பி வராது. வெயிட்டாக இருக்கிறதால அது மாவு அடைஞ்சு போயிடும். கொஞ்சமாக போட்டிங்கன்னா தான் மாவு வந்து எம்பி மேலே வரும், சாஃப்டாக நல்லா பசு பசுன்னு வரும். இது வந்து இப்படி மேலே இப்படி பைண்டிங் மாதிரி இப்படி பிசையணும். ரொம்ப பிசையாமல் இப்படி பைண்டிங் மாதிரி கொடுக்கணும். இதை இது கோட்டிங் மாதிரி வந்துடும். அப்படி ஒரு கோட்டிங் மாதிரி வரும். இப்படி அழகாக கேக் மாவு மாதிரி லைட்டாக அப்படி எடுத்து எடுத்து விடுங்க. லைட்டாக அப்படி பெரட்டி விட்ட மாதிரி லைட்டாக ஒரு பைண்டிங் மாதிரி இப்படி கொடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இது போதும். இதுக்கு மேலே பிசையக்கூடாது அதை. அப்போ தான் அது கோட்டிங் மாதிரி அந்த அரிசி மாவு மொறு மொறுப்பாக இருக்கும் சுட்ட உடனே. வானலில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன் வடை சுடுறதுக்கு. உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் கூட சில பேர் ஊற்றி யூஸ் பண்ணுவாங்க. அது தேவைன்னா கூட ஊற்றிக்கோங்க. நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் சூடாயிருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு துளி மாவை அதில் கிள்ளி போட்டோம்னா மேலே வரும். வந்தால் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். வந்துருச்சு. இதுதான் இதோட பக்குவம். இவ்வளோ சூடு வந்தால் போதும், ரொம்ப புகஞ்சிடக்கூடாது. அப்புறம் நம்ம வடை போட்டோடனே செவந்து போயிடும், உள்ளார மாவு வேகாது. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். நல்லா எண்ணெய் தடவிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணியை கையில் தொட்டுக்கிட்டு ஒரு பால் மாதிரி ஒரு மாவு எடுத்துக்கணும். கொஞ்சமாக மாவு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. இந்த பேப்பரில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கிட்டு இதை ஷேப் பண்ணணும். இப்போ இதை லைட்டாக அழகாக தட்டி விடுங்க. ரவுண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ மாவு எடுத்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப சின்னதாக செய்யாதீங்க, எடுக்கிறதுக்கு வசதியாக வராது. கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக மாவு எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக வரும். இது இப்படி எடுத்து இந்த மாவில் அப்படி போட்டு திரும்பவும் எண்ணெய் தடவிக்கலாம். மீடியம்லேயே வச்சு சுட்டுக்கோங்க. திரும்பவும் ஒரு பால் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கிட்டு இப்படி தொட்டால் தான் ஒட்டாமல் வரும். இல்லைன்னா அப்படி தட்ட முடியாது. இப்படி அழகாக ஷேப் பண்ணிக்கிட்டு நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் வந்து ரொம்ப குடிக்காது, நல்லா வேகும் மாவு. அதனால தான் ஓட்டை போடுறது. இதையும் எடுத்து அப்படியே உள்ளே போடும். இது மாதிரி இந்த எண்ணெய் கொள்கிற அளவுக்கு நம்ம போடலாம்.
நான் இப்போ வந்து ஒரு 5 வடை போட்டிருக்கேன். இதுதான் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. சைஸ் கொஞ்சம் பெருசாக போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், வடையை சாப்பிட்றதுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சின்ன சின்னதாக இருந்தால் அது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், மாவும் அடைஞ்ச மாதிரி போயிடும். கொஞ்சம் நிறைய மாவு எடுத்திங்கன்னா புசு புசுன்னு வரும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இதை திருப்பி போட்டுக்கலாம். இதை 2-3 வாட்டி திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா செவந்து நல்லாயிருக்கும் வடை. ஒரு வாட்டி திருப்பணும் அப்படின்றது கிடையாது, 2 வாட்டி கூட திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் வெந்துருச்சுன்னா திருப்பியும் ஒரு தடவை திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மொறு மொறுன்னு இருக்கும். மீடியமில் வச்சுக்கணும். இந்த பக்கமும் கொஞ்சம் வெந்துருச்சு. இன்னும் ஒரு தடவை இதை பெரட்டி போட்டுக்கிறேன். அப்போ தான் ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். அது மொறுமொறுப்பு குறையாமல் நமுத்து போகாமல் இருக்கும். மாவு வெந்தது போதும், எடுத்துடலாம். ரொம்ப செவக்க வேண்டாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். மாவு உள்ளே வேகணும், அதுக்கு தான் மீடியமில் வச்சுக்கிட்டு வேக வைக்கணும். இப்போ மொறு மொறுன்னு உளுந்த வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளார நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். இது ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாக இருக்கும், நல்லாயிருக்கும் வடை. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து சட்னி சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே அழுத்தி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.